History Through Coins இல் உங்களை வரவேற்கிறோம். எங்கள் கடந்த காலத்தை வடிவமைத்த நாணயங்களின் பின்னணியில் உள்ள சுவாரஸ்யமான கதைகளை வெளிப்படுத்துகிறோம். இன்று நாம் சோழர் வம்சத்தின் ஒன்று மஸ்ஸா நாணயத்தின் வரலாற்றில் மூழ்கி, அதன் மிகப்பெரிய ஆட்சியாளர்களில் ஒருவரான ராஜராஜா முதல் அவர்களின் அற்புதமான வாழ்க்கையை ஆராய்வோம். வாங்க ஒன்று மாச்சா நாணயத்திலிருந்து தொடங்குவோம். இந்த நாணயம் ராஜராஜா முதல் ஆட்சியின் போது 10ஆம் நூற்றாண்டின் இறுதியில் மற்றும் 11ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் வெளியிடப்பட்டது. இந்த நாணயம் பெரும்பாலும் தங்கத்தால் செய்யப்பட்டிருந்தது மற்றும் சில சமயங்களில் வெள்ளி மற்றும் வெண்கலத்தாலும் செய்யப்பட்டிருந்தது. இந்த நாணயங்களில் தமிழ் மற்றும் கிரந்த எழுத்துக்களில் சிற்ப எழுத்துக்கள் இருந்தன. நாணயத்தின் முன்பகுதியில் பொதுவாக ஒரு நின்று கொண்டிருக்கும் நபர் காணப்படுவார். அவர் வலது கையில் சங்கு பிடித்திருப்பார். இடது கையில் ஒரு பெரிய இந்திய விளக்கு இருக்கும் மற்றும் வலது பக்கத்தில் அரைசந்திரத்தின் கீழ் நான்கு வட்டங்கள் இருக்கும். நாணயத்தின் பின்பகுதியில் பொதுவாக ஒரு உட்கார்ந்த நபர் காணப்படுவார். அவர் வலது கையில் சங்கு பிடித்திருப்பார். இந்த நாணயம் ராஜராஜா சோழன் முதல் ஆட்சியின் போது வெளியிடப்பட்டது. அவர் சோழ வம்சத்தின் பேரரசர் மற்றும் 985-1014 கி.பி. காலத்தில் ஆட்சி செய்தார். இந்த நாணயத்தை பெரும்பாலும் ஆக்டோபஸ் மேன் என்று அழைக்கப்படுகிறது, ஏனெனில் அதன் வடிவத்தில் தொண்டுகள் போன்ற அமைப்பு உள்ளது. முக்கியமாக வர்த்தகத்திற்காக பயன்படுத்தப்பட்ட மாச்சா நாணயங்கள் தென் இந்தியா, இலங்கை மற்றும் தென்கிழக்கு ஆசியாவின் சில பகுதிகளிலும் வர்த்தகத்தை எளிதாக்கின. இது சோழர்களின் பரவலான கடற்படை அணுகலின் விளைவாக இருந்தது. வர்த்தகர்கள் இந்த நாணயங்களின் மதிப்பையும் நம்பகத்தன்மையையும் அறிந்தனர். இதனால் இவை தினசரி பரிவர்த்தனைகளிலும் சர்வதேச வர்த்தகத்திலும் அவசியமான பகுதியாக மாறின. இன்று சேகரிப்பவர்கள் மற்றும் வரலாற்றாசிரியர்கள் மாச்சா நாணயங்களை அவற்றின் வரலாற்று முக்கியத்துவத்திற்காக மதிக்கின்றனர். மேலும் அவற்றின் வடிவமைப்பு சோழ காலத்தின் நாணய அமைப்புகளின் நுட்பத்தன்மையை வெளிப்படுத்துகிறது. இப்போது நாணயத்தின் பின்புறத்தில் உள்ள நபரை சந்திப்போம். ராஜராஜா முதல். 947 கிறிஸ்துவாண்டில் அருள்மொழிவர்மன் என்ற பெயரில் பிறந்த இவர், 985 கிறிஸ்துவாண்டில் சிங்காசனத்தில் அமர்ந்து சோழ வம்சத்தை ஒரு சக்திவாய்ந்த பேரரசாக மாற்றினார். 985 கிறிஸ்துவாண்டில் அருள்மொழிவர்மன் சோழ ராஜாவாக ஆனார். அவர் ஒரு சிறிய அரசை வாரிசாக பெற்றிருந்தார். ஆனால் அதை ஒரு பெரும் பேரரசாக மாற்றும் பார்வை அவரிடம் இருந்தது. வரலாற்றில் அவரை ராஜராஜா முதல் என அழைக்கின்றனர், சோழ வம்சத்தின் மிகப்பெரிய பேரரசர்களில் ஒருவராக. ராஜராஜா முதல் ஒரு திறமையான இராணுவ தந்திரவியலாளர் ஆவார். அவர் சோழர் பேரரசை நிலத்திலும் கடலிலும் ஒரு வலுவான சக்தியாக மாற்றினார். அவருடைய ஆரம்ப இலக்குகள் பாண்டிய மற்றும் சேர அரசுகள் ஆகும். கண்டலூர் சாலை என்ற கடற்படை வெற்றியின் பின்னர், அவர் இந்த அரசுகளை அடக்கி, மூன்று கிரீடங்களை அணிந்த ராஜா என்ற பொருளுடைய மும்முடி சோழன் என்ற பட்டத்தை பெற்றார்.
ராஜராஜா கடல் சக்தியின் தந்திரவியல் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டார். அவர் ஒரு வலுவான கடற்படையை உருவாக்கினார், அது இந்து மகாசாகரத்தை கட்டுப்படுத்தியது. அவருடைய கடற்படை நடவடிக்கைகள் வடக்கு இலங்கை மற்றும் மாலத்தீவுகளை வெல்ல உதவின. இதனால் பேரரசு விரிந்தது மற்றும் முக்கிய வர்த்தக பாதைகளில் கட்டுப்பாடு நிலைநிறுத்தப்பட்டது. நிலத்தில், அவரது படைகள் சோழர் கட்டுப்பாட்டை தற்போதைய கர்நாடகத்தின் வடக்கு பகுதிக்கு கொண்டு சென்றன. மேற்கத்திய சாளுக்கியர்களுடன் போராடி சோழர்களின் ஆட்சி நிலைநிறுத்தப்பட்டது. ராஜராஜா முதல் அவர்களின் பார்வை வெறும் இராணுவ வெற்றியால் மட்டுப்பட்டதல்ல, அவர்கள் ஒரு நிர்வாக புதுமையாளரும் ஆவார். 1000 கிறிஸ்துவ ஆண்டில் அவர்கள் ஒரு நில கணக்கெடுப்பு மற்றும் மதிப்பீட்டு திட்டத்தை தொடங்கினார். இது பேரரசு முழுவதும் வருவாய் சேகரிப்பை ஒருங்கிணைத்தது. அவர்கள் அதிகாரத்தை மையமாக்கியும், பேரரசை வலாநாடு எனப்படும் நிர்வாக அலகுகளாக மறுசீரமைத்து, அவற்றை நிர்வகிக்க அதிகாரிகளை நியமித்தனர். இதனால் நிலைத்தன்மை வந்தது மற்றும் ஆட்சி கட்டமைப்பு மேலும் செயல்திறன் பெற்றது. ராஜராஜாவின் மிக நிலையான பாரம்பரியம் தஞ்சாவூரில் அமைந்துள்ள பிரகதீஸ்வரர் கோயில் ஆகும். இது அவர் 1010இல் கட்டி அர்ப்பணித்தார். இது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளம் மற்றும் திராவிடக் கட்டிடக்கலைக்கான சிறந்த உதாரணமாகும். இது முழுமையாக கிரானைட் கல்லால் கட்டப்பட்டு, மோட்டாரை பயன்படுத்தவில்லை. அதன் உயரமான விமானம் அல்லது முக்கிய ம இனா ஆர் 80 டன் எடை கொண்ட ஒரே கல் கும்பலால் அலங்கரிக்கப்பட்டது. சோழர் பேரரசின் பொறியியல் மற்றும் கலைத்திறனை வெளிப்படுத்துகிறது. ராஜராஜா கலைக்கு ஆதரவளித்தார், திருமுறை தொகுப்பின் முயற்சியை முன்னெடுத்தார். இது பழமையான தமிழ் சைவ பக்தி பாடல்களின் தொகுப்பு ஆகும். இதனால் தமிழ் இலக்கியம் மற்றும் பண்பாட்டின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டது. ராஜராஜா முதல் 1014 கிறிஸ்துவாண்டில் காலமானார். ஆனால் அவருடைய பங்களிப்புகள் சோழ வம்சமும் இந்திய வரலாறிலும் மிகவும் முக்கியமானவை. அவர் ஒரு ராஜ்யத்தை மாற்றி, அதன் தாக்கத்தை விருத்தி செய்தார் மற்றும் இன்று கூட ஊக்கமளிக்கும் ஒரு கட்டிடக்கலை மற்றும் பண்பாட்டு மரபை விட்டு சென்றார். அவரது ஆட்சியவிசியோன் தலைமைத்துவம் மற்றும் கலைக்கு கொண்ட மரியாதையின் சக்தியை வெளிப்படுத்துகிறது. அவர் ராஜராஜா மகானாக இருந்தார், இன்று கூட இருக்கிறார். நாணயங்களின் வரலாற்றில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. மேலும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு சந்தா செய்ய மறக்காதீர்கள் மற்றும் நீங்கள் நாணய ஆர்வலர் என்றால், எங்கள் வலைத்தளத்திற்கு செல்லவும் மற்றும் உலக நாணயங்களை வாங்கி உங்கள் சேகரிப்பில் வரலாற்றின் ஒரு துண்டை சேர்க்கவும்.